அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் பனிரெண்டு ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன மாதிரியான பொருள்னு பார்த்தோம்னா கற்பூரம் மற்றும் பிரம்பு ஆகும். கற்பூரம் வைத்து தற்போது உத்தரவு பெட்டியில் பூஜை செய்யப்பட்டு வருகிறது என்று சொல்லலாம். அதே போல இரண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். அதில் இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கமாக இருந்து வருகிறது. அதே போல கிரகங்களின் மாற்றம் பனிரெண்டு ராசிகளும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் சொல்லலாம். இந்த ராசி மாற்றம் கிரகங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றமானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சிலருக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது. வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், நிர்வாகம் போன்ற அமைப்புகளில் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. போல எந்த ஒரு காரியங்களை செய்தாலும் அதை அருமையாக செய்து முடிக்கும் திறமை கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். அதே போல செய்யும் வேலைகள் திருப்தியை தரும் வகையில் செய்யக்கூடியவர்கள். போல இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள், வீடு சம்பந்தமான விஷயங்கள், அம்மா சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அம்மாவை பார்ப்பதற்கு பயணத்தை மேற்கொள்ளவும் நேரிடும். அதே போல வெளிநாடு, வெளி ஊர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையாக யார் வர வேண்டும் என்பதில் தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். போல அவரவர் வயதிற்கு ஏற்ப நல்ல பலன்களை தரக்கூடிய யோகமான காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல வியாபாரம், தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. எந்த இடத்தில் இழப்புகளை சந்தித்தீர்களோ அவை அனைத்தும் விலகும் த விலகக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல கலைத்திறமை, பேச்சு, எழுத்து திறமை கொண்டவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான நேரமாகவும் இது இருக்கிறது. அதே போல முட்டுக்கட்டைகள் விலகும் நல்ல நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல ஏற்றம் வளர்ச்சி மிக்க காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது.
நிலுவையில் இருந்த பணம் கண்டிப்பாக வந்து சேரும் என்றும் சொல்லலாம். ஆனால் சிறு தடைகளுக்கு பின்னர் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. வீடு மற்றும் சொத்து விற்க வேண்டும் என்று முயற்சிப்பவர்களுக்கு நீங்கள் நினைக்கும் விலைக்கு போகாமல் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டிய இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பிள்ளைகளின் துணை உங்களுக்கு கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல பிள்ளைகள் தங்களது கருத்துக்களில் உறுதியுடன் தெரிவிக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கொஞ்சம் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் உயர் அதிகாரிகள் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல கடினமான உழைப்பது நல்ல பலன்களை தரும் என்றும் கூறப்படுகிறது. வங்கித்துறைகளில் பணியாற்றுபவர்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்ல சொல்லலாம். அதே போல செவ்வாய்க்கிழமை நாளில் பால் அபிஷேகம் செய்வது நல்ல பலன்களை தரும் என்றும் கூறப்படுகிறது. போல மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். உயர்கல்வி படிப்பவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய நேரமாகும். அதே போல குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஒரு சிலருக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கக்கூடிய யோகம் கூட கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல தொழில் இருந்து கடுமையான தடைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் அரசு உதவிகள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல கணினித்துறை, ஜவுளித்துறையில் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கடல் கடந்து போகும் யோகம் கூட உண்டாகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். சொந்த பணி மற்றும் தொழில் செய்யும் யோகம், அலுவலகத்தில் பதவி உயர்வை போன்றவை சிறப்பாக அமையக்கூடிய நேரமாகும். ராசிக்காரர்கள் அவ்வப்போது வரக்கூடிய கோபத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மனதில் பட்டதை மிகவும் தெளிவாக வெளிப்படுத்துவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல் ஆன்மீக விஷயத்தில் ஈடுபடுவது மன அமைதியை தரும் என்றும் சொல்லலாம். செல்ல பிராணிகளின் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதாகும். ராசிக்காரர்கள் கவர்ச்சிகரமான தோற்றமும் கனிவான பேச்சும் தெளிவான சிந்தனையும் கொண்டு அனைவராலும் விரும்பப்படுபவர்கள். போல இதுவரை நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு திரும்ப திரும்ப கிடைக்கக்கூடும். கடன் சுமைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை முறைகள் உண்டாகும் என்றும் சொல்லலாம். அதே போல சமூக காரியங்களில் தலையிட்டு திறன்பட பணியாற்றி நல்ல பெயர் எடுக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது.
போல கணவன் மனைவிக்கிடையான பிரச்சனைகள் நீங்கி அவர்களுக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும் என்றும் சொல்லலாம். வியாபாரிகள் பொருட்களை குத்தகை முறையில் வியாபாரம் செய்து அதிக லாபம் பெறக்கூடிய நேரமாகும். அது மட்டுமில்லாமல் மின்சாரம், கட்டுமான பொருள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளவர்கள் வளம் பெறுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தொழிலில் ஏற்பட்ட நிலுவை கடன்கள் அடைப்பதற்கு வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் தொழிலுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உண்டாகக்கூடிய நேரமாகும். போல ரிஷபராசி பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலும் கூட அவ்வப்போது குழப்பமான மனநிலை காணப்படும். அதே போல முன்னெச்சரிக்கையுடன் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்பவே முக்கியமாகும். அது மட்டுமில்லாமல் குழந்தைகளின் கல்வியில் புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. கலைத்துறையினர் தங்கள் திறமைகளை நன்கு பயன்படுத்தி புகழ் பெறுவதுடன் பொருளாதார வகையிலும் நிறைந்த முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். வருகின்ற காலங்களில் கடினமான உழைப்பின் பலன்களை பெறக்கூடியதாக இருக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல இது உங்களை முழு நம்பிக்கையுடன் வைத்திருக்கும் என்றும் கூறப்படுகிறது. தொழிலில் சில புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. அதை நன்றாக பயன்படுத்தி கொண்டால் நன்மை கிடைக்கும் என்றும் கூறலாம். நேரத்தில் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது உங்களை உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தியானம் மற்றும் யோகா செய்வதன் மூலமாக உங்களது ஆற்றலை அதிகரிக்க செய்ய முடியும் என்றும் கூறலாம். இந்த காலகட்டத்தில் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்த மட்டுமல்லாமல் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது ரொம்பவே முக்கியமாகும். போல இது உங்களுடைய நேர்மறை மற்றும் முன்னேற்றத்திற்கான க நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல ரிஷபராசிக்காரர்களுடைய எண்ணங்களை தெளிவாக வைத்துக்கொண்டு உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்தி அதில் செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். போல இந்த காலகட்டம் மிகவும் அனுகூலமான காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மாற்றங்கள் வந்து சேரும் காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பணவரத்து திருப்தியை தரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் குறையக்கூடிய நேரமாகும். அதே போல தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அனைத்தும் குறையக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகும். எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்ற குழப்பமும் வரக்கூடிய நேரமாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் டென்ஷனுடன் காணப்படுவார்களாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன உளைச்சல்களிலிருந்து தெளிவான நிலை ஏற்படும் என்றும் சொல்லலாம். போல பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் வாகனங்களில் செல்லும் பொழுது பயணங்களின் பொழுதும் கூடுதல் கவனமாக செல்வது ரொம்பவே நல்லதாகும்.
தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் கவனமாக இருப்பது அதிகப்படியான லாபங்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பணவரத்து அதிகரித்து காணக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாக கிடைக்கும் என்றாலும் கூட சக ஊழியர்களின் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதாகும். அதே போல தாயில் உடல்நிலையில் கவனம் செலுத்துவது ரொம்பவே முக்கியமாகும். திட்டமிட்டபடி காரியங்கள் செய்ய முடியாமல் தடங்கல்கள் ஏற்படுவதற்கான நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல எதிர்பாராத செலவுகள் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பன்னெண்டு ராசியில் எந்த ராசி என்பதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.